டாக்டரமா இன்னமும் மாட்டே வாங்க வரிசையில நிக்கலா என்னம்மா மகாராணி மாதிரி இருந்துட்டு மணி அடிச்சா சோறு போடுற இடத்துக்கு வந்துடமேன்னு யோசிக்கிறீங்களா இது ஒண்ணுனக்கு புதுசு இல்ல அங்கேயும் மணி அடிச்சாதான் எனக்கு சோர் சர்வ ஓம் ॐ ह्रीं अपानाय ॐ ह्रीं जानाय स्वाहा ॐ ह्रीं उदानाय स्वाहा ॐ ह्रीं समानाय स्वाहा ॐ ह्रीं ब्रह्मणे स्वाहा

நெய்வேதியம் பண்ண பிரசாதம் கொண்டு வரவேலேன்னு காத்துருக்கேன் சின்ன வயசுல இருந்தே இத சாப்பிட்டு தானேப்பா வளர்ந்தேன் என்னதான் புக்காத்துல பொண்ணா அடிச்சு போட்டாலும் புறம்பாத்துல போட்ட கருகமணிய மறந்துட முடியுமாப்பா நம்ம பேச கத்துண சரி ரெண்டு பேரை சாப்பிடலாம் போடுதா சொல்வாழ அச்சடிச்சு சோறு அதுதான் இருக்குமே புரியலையே எப்படி தாயே லோக ஏன் இந்த திருவிழையானது

சைவந்தான் சாப்பிடுவீங்களா அப்ப முட்டையை சாப்பிடுங்க இப்பதான் அந்த சைவத்துல சேர்த்துட்டாங்களே இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு பாருங்க கோழியவே சைவத்துல சேர்த்துருவாங்க இது உனக்கு நல்லா இருக்கா சாப்பிட்டு பார்த்தேன் நல்லா இருந்துச்சு நீங்க சாப்பிடுங்க நான் சொல்றது கேளு இது எல்லாம் எடுத்துட்டு போயிடு டாக்டர் அம்மா இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வருவேன் இதெல்லாம் காலி பண்ணி வைக்கணும் இல்ல நீங்க காலி சைவமா சைவம் இன்னைக்கு சாய்ந்தரத்துக்குள்ள ஒரு ஆள் சைவத்துல இருந்து கட்சி மாற போறாங்க கட்சி மாறதா அந்த காலத்துல சர்வசாதாரணமாச்சு இது என்ன சொல் ஆடு மாடு கோழி எல்லாம் மனுஷன் சாப்பிடுறா ஆனா மனுஷனை அது சாப்பிடுறது இல்ல சிங்கம் புலி கரடி எல்லாம் மனுஷன சாப்பிடுது ஆனா மனுஷன் அதை சாப்பிடுறது இல்ல என்ன கிடையாது சாப்பிடுறதுல கூட ஒன்வே டிராபிகா என்னது டங்கு டங்குன்னு கதவுல மோதல சத்தம் டாக்டர் மாவா தான் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கல்ல கொம்பு முளைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் வாழ் முளைச்சிருச்சாலும் போய் பார்ப்போம் மாட்டுக்கறிதான் வச்சும் எல்லாம் மாடாயிருச்சு நல்ல வேலை யானைக்கறி வச்சிருந்தா <laughs> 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 <laughs>

தூங்கினாதான் கனவு வரும் நான் தூங்கவே இல்ல கனவு வருது டாக்டர் அம்மா உங்களுக்கு வைத்தியம் தான் தெரியுமா இல்ல மந்திரமும் தெரியுமா மந்திரமா எனக்கா சிரிக்காதீங்க பயமா இருக்கு இத கொண்டு போயிடுறேன் என்ன பாது சாப்பிட்டுதான் ஆகணும் சொன்ன இப்ப நீயே எடுத்துட்டு போறிய இல்ல மாரியாத்தா கோயிலுக்கு மந்திரிச்சு ஆட்ட வச்சு தானே பார்த்தாலே பயமா இருக்கு இத பதிச்சிட்டு என்ன முட்டை பெருசா இருக்கு முட்டை வீங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் உங்க மனைவியோட உடல்நிலை சரியில்லாம போனது காரணம் அவங்க மனநிலை தான் பலவிதமான குழப்பங்கள் அவங்களை படுத்த படுக்கையாக்கிடுச்சு உங்க ஆறுதலான வார்த்தை ஒண்ணுதான் அவங்களுக்கு சரியான மருந்து நான் வர்றேன் அன்னையா வந்தவளும் நான் தான் இப்படி ஆயுள் கைதியா வந்திருக்கிறவளும் நான் தான் அம்மா இது என்னம்மா சோதனை கருணதைவமான நீ இப்படி கைதி வடிவத்துல வர காரணம் கடமை தர்மத்தை தெய்வ ரூபத்துல நான் அதுக்கு தண்டனையா மனித ரூபத்துல அனுபவிக்கிறேன் அது உனக்கு புரியணும்னா ஒரு அயோக்கியனுடைய கதை உனக்கு சொல்லி ஆகணும் அதர்ம தஞ்சாம செய்யற அசுரர்கள் புராண காலத்துல மட்டுமில்லை இந்த கலிகாலத்திரியும் உண்டு பஞ்சமா பாதகத்தையே தன் நித்திய கடமையா நினைச்ச பாவி ஒருத்தான் ஒரு முக்கிய அறிவிப்பு கொலை கொள்ளை போன்ற பல வழக்குகளில் தேடப்பட்டு வரும் பயங்கர கேடி டெல்லி பாபு என்பவன் பம்பாயிலிருந்து பெரும் பணத்துடன் தமிழகத்துக்கு தப்பி வந்துவிட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது அவனை உயிரோடவோ பிணமாகவோ பிடித்து தருபவருக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது இனி இதே உருவத்தை நடமாடினா நாம தான் பாபுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும் பேரையும் தோற்றத்தையும் மாத்திக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி வாழ்றதை தவிர வேற வழியே இல்லை